என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களை, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலத்தின் கட்டாயத்தால் எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த மனித சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவோ வெற்றிகள், தோல்விகள், அதையெல்லாம் தாண்டி தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை நாம் கொண்டு போக வேண்டியிருக்கு. இந்த நிலையிலும் நாம் தொடர்ந்து நமது வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்துக்கான வெற்றி பயணத்தை நோக்கி நமது பயணத்தை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்னும் சொல்ல போனோம்னா, நிறைய நண்பர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை எப்போது மாறும், என் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கா இல்லையா, பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா இருக்காதா, இது நமக்கு கேள்வி. ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நம்ம அத்தனை பேருக்கும் இது ஒரு கேள்வியாக தான் இருக்கும். நிறைய டிவியில், நிறைய யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இந்த ராசி பலன் போடுறாங்க. அதே வேலையாக நமக்கு இப்போ மாறிடாதா அப்புறம் மாறிடாதான்னு நம்ம நிறைய அதை பார்த்துட்டு தானே இருக்கோம். காலத்தின் கட்டாயத்தால் நம்ம நிறைய விஷயங்களை இங்கே பார்க்குறோம். யூடியூப்பில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஒரு மாற்றத்தை தந்துடாதா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டமான நிகழ்வுகள் மாறிடாதா, இந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நாம் எந்த ராசி நட்சத்திரங்களில் நாம் பிறந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இதையெல்லாம் தேடி தான் நம்முடைய மனசு அலைப்பாயுது. நிச்சயமாக நண்பர்களே, இந்த காலச்சக்கரத்தில் இந்த ஆண்டு நாம் இந்த 12 ராசிக்கும் ஏதாவது ஒரு சில ராசிகளுக்கு நல்லா இருக்கும், ஒரு சில ராசிகளுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு தான் ஜோதிடர்கள்லாம் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. என்னையை பொறுத்த மட்டும் கால புருஷனுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குருப்பெயர்ச்சியாக இருக்கார். அது சுக்கிரனுடைய வீடு. எல்லாருடைய பொருளாதாரத்திலையுமே ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆண்டு நமக்கு கிடைக்கும். இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை அழுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு தோணும். எதை செய்தால் என் வாழ்க்கை மாறும், நான் ரெடி. ஆனால் மாறுமா? அதற்கு உத்தரவாதம் தர முடியுமா? அப்படி யாராவது சோசியர் இருக்காங்களா? இந்த கேள்விகளும் நிறைய பேர்கிட்ட உண்டு. மாற்றத்தை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஜாதகத்தில் கிரக இணைவுகளும் நம்மளை படுத்தும். சூரியனோடு செவ்வாய் சேர்ந்து எந்த இடத்துல பெண்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அது தாரதோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் விதிவிலக்குகள் நிறைய இருக்கு. குரு பார்த்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தினுடைய சாரங்களில் இருந்தாலும் இந்த தோஷங்களை தருவதில்லை. ஒன்பதாம் இடத்தினுடைய சாரத்தில் இருந்தாலும் இந்த தோஷங்களை தருவதில்லை. நட்பு வீடுகள் இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையை கொண்டு வருவதில்லை. இப்படி நிறைய விதிவிலக்குகளை அதில் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆயில்யம் மூலம் மகம், மாமனாருக்கு மூலமாகாது, மாமியாருக்கு ஆயில்யம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மக நட்சத்திரமாக இருந்தால் அது பிதர்கள் தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மக நட்சத்திரத்தை விட்டுருவாங்க, அந்த ஆயிலத்தையும் மூலத்தையும் பிடிச்சிக்குவாங்க. விசாக நட்சத்திரம் மைத்தனருக்கு ஆகாது. இப்படிலாம் நிறைய ஒரு பழங்காலத்தில் சில விஷயங்கள் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. அதுவெல்லாம் நிச்சயமாக ஆணித்தரமாக சொல்லப்படுற அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கூட அந்த நட்சத்திரம் சாரநாதர்கள் ராகு கேதுக்களோட செவ்வாய் சூரியனோட சேர்ந்து கெட்டு போய் இருந்தால் சின்ன பாதிப்புகளை தரலாமே தவிர மொத்தத்தில் இது பாதிப்புகள் அப்படின்னு சொல்லிவிடக்கூடாது. அதில் ரொம்ப பதமாக நம்முடைய சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் அதை எழுதியிருக்காங்க. ஒரே வகையில் மட்டும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஒருவர் இந்த தவறை செய்திருப்பார் அப்படின்னு சந்தேக கண்ணத்தோடு பார்க்குறோம் இல்லையா, அதில் அவர் செய்ய வாய்ப்பில்லை என்பதையும் நாம் அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. எத்தனையோ சந்தேகத்தின் பேரில் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் பொய்யா போயிருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே ஒரு பொதுவான விதிகளை மட்டும் வைத்து ஜோதிடத்தை பார்த்தோம் அப்படின்னா அது தப்பாக போயிடும். இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எந்த ராசிகளாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் கடவுளுடைய கோட்பாடுல கடவுள் மீது அன்பு செலுத்தக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தான் உங்கள் வாழ்க்கையுடைய தரத்தை மாற்றுகிறது. நீ எதை கொடுத்தாயோ அதைத்தான் இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும்.
இந்த பிரபஞ்சத்தை நாம் மதித்தால் அந்த பிரபஞ்சம் நம்ம மதிக்கும். இந்த பிரபஞ்சத்தை நம்ம மிதிச்சோன்னா அந்த பிரபஞ்சம் நம்ம மிதிக்கும். ஏன் இந்த பிரபஞ்சத்தை மதிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரல? இந்த பிரபஞ்சம் நமக்காக ஏதாவது ஒன்றை கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்ல. மழை பெய்யணும், தண்ணி வேணும், விவசாயம் செழிக்கணும், சாப்பாடு வேணும் நினைக்கிறோம்ல. இந்த பிரபஞ்சம் சுத்தமாக இருப்பதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக இருக்கலாம், இதை நாம் எப்போதாவது சிந்தித்தோமா? கோவில்களில் போயிட்டு நம்ம நிறைய அபிஷேகம் பண்ணிட்டா மாறிடுமான்னு நினைக்கிறோம். குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டா பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறோம். அதற்காக எத்தனை கோயில் ஓடுறோம்? ஒருத்தர் சொல்கிறார், திருமணம் நடக்கலைங்கிறதுக்காக ஒரு சோசியத்தை போய் சொன்னேன் சார், அவர் 40 கோயில் போக சொன்னார் சார். 40 கோயிலை சுற்றுறதுக்கு 5 லட்ச ரூபா ஆச்சு சார். தேவையா அது? கோவில்களுக்கு போங்க, கண்டிப்பாக போகணும், அங்கே பூஸ்டர் தருது. அதனால் அந்த லைனில் இருக்கிற அத்தனை கோயிலுக்குமே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல் அது. இறைவன் எங்கும் இருக்கிறார். நான் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவில்களை, சிவாலயங்களை கும்பிடுங்க, அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கும்பிடுங்க. அங்கே பக்கத்தில் அந்த ஸ்தலத்துக்கு ஒரு வரலாறு இருக்கும், அவர்களை வழிபாடு சரியாக பண்ணுங்க. இந்த 5 லட்சம் 6 லட்சம் பண்ணால் நமக்கு எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதற்கு மரங்களை நடுங்க. இந்த பிரபஞ்சத்தை காற்றை சுத்தப்படுத்துகிறது, மாசுவை கட்டுப்படுத்துகிறது, மாசுவை நல்ல சுத்தமான காற்றை கொடுக்குது இல்லையா? மழை பெய்ய உதவுகிறது, வெப்பத்தை தடுக்கிறது, நிறைய பறவைகளுக்கும் உணவாக பூக்களை பழங்களை தருகிறது, நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு உணவு தருகிறது, நமக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உயிர் வாழக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தை உற்பத்தி செய்கிறதுக்கு உதவுது. இது எல்லாம் கொடுக்குதுல்ல. அப்படிப்பட்ட மரங்களை நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு டூர் போகிற மாதிரி கோயில் கோயிலாக அலையிறதை விட நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சாமியை கும்பிட்டுட்டு வேண்டிக்கோங்க, அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதில் ஏதாவது மிச்சம் பண்ணி அந்த பணத்தில் மரங்களை நடுங்க. நான் அந்த பணியை தான் செஞ்சிட்ருக்கேன். நிறைய நண்பர்கள்ட்ட இந்த விஷயம் தவறுதலாக போய் சேர்ந்துருக்கு. நிறைய என்கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் மரங்கள்லாம் நிறைய நடாதீங்க சார். ஏங்க இப்படி சொன்னால் இந்த நாடு எப்படி பசுமையாக வரும்? ஆலயங்கள் தோறும் மரங்களை நடணும். நம்மளால் முடிஞ்சது, நான் என்ன சொல்கிறேன், 2 மரம், 10 மரம், 20 மரம், 50 மரம், 100 மரம் நடும் மரங்களை உருவாக்கி வளர்த்துறோம், சாக விட்டுறக்கூடாது. லட்சக்கணக்கான மரங்களை நடுவதாக கணக்கு அடிக்க போகிறதில்லை. நான் பல லட்சம் மரங்களை நட்டிருக்கேன். எத்தனை மரங்கள் உயிரோடு இருக்குது? நிறைய கன்றுகள் செத்து போயிருது. நான் பார்க்குறேன் ரோடுகள் நடுறது, அது தேவையில்லைங்க.
நீங்கள் 2 மரம் நட்டாலும் அந்த மரமாக வளர வச்சிருங்க. அந்த மரமாக வளர்ந்த பிறகு அந்த மரம் நம்முடைய முன்ஜென்ம பாவ கர்ம வினையை குறைக்குது, நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை வளர்க்குது. பாவங்களை அது வளர வளர அந்த வேர் மூலமாக எடுத்துக்கொள்கிறது. உங்களுடைய வாரிசுகளுக்கும் உங்களுக்கும் புண்ணியங்களை அந்த பிரபஞ்சத்தை நோக்கி கொடுக்குது. அந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்திருக்கிறோம் அல்லவா, திரும்ப நமக்கும் நமது வாரிசுகளுக்கும் நல்லவைகளை கொடுக்கிறது. பாவங்களை எடுத்துக்கொண்டு புண்ணியங்களை நமக்கு தருகிறது. அப்ப நாம் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் நமக்கு அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது நடக்குது. நான் இது நிறைய பேருக்கு செய்ய சொல்லியிருக்கேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறது. வறுமையில் இருந்தவர்களுடைய கஷ்டம், வாழ்க்கை வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த மரக்கன்றுகளை நட்டு அது கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோன்னு சொல்லியிருந்தேன். அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு அவங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயிலில் 2 மரங்களை நட்டு அந்த மரத்தை பெருசாக வளர்த்த பிறகு திருமணம் நடந்திருக்கு. இதுவெல்லாம் சாத்தியமா? நிச்சயமாக சாத்தியம். இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட வரலாற்று நூல்களில் எதுவுமே தவறுதலாக கொடுக்கல. எல்லா மதத்திலும் மரம் நடுவதை மகிழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. எல்லா மகான்களும் மரத்தடியில் இருந்துதான் அவர்கள் மகான்களாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ஞானம் கிடைத்திருக்கிறது. மரத்தடிதான் ஞானத்தை கொடுத்திருக்கிறது. மரத்தடிதான் மகானாக்கி இருக்கிறது. மரம்தான் அவர்களை பெரிய மனிதர்களாக்கி இருக்கிறது. ஆக 7 அரச மரம் ஒரு ஊர்ல இருந்தா மழை கண்டிப்பா பெய்யுங்கிறாங்க. இப்ப எங்கெங்க அரச மரம் இருக்கு? உங்க ஊர்லயும் நீங்க நடலாம். என் ஊர்ல நான் நட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பகுதிகள் முழுவதும் நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். அதற்கான வேலையில என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மரங்களை உற்பத்தி பண்ண மழை காலங்களை நட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வளர்க்குறதான் சிரமமாக இருக்குது. ஆனாலும் 70% 80% அந்த மரத்தை காப்பாற்றணும் வச்ச மரத்தை. அடுத்து அந்த மரங்கள் பெரிதாக வந்த பிறகு அடுத்த மரத்தை நடணும். சும்மா வரிசையாக நட்டு போட்டுட்டு அதை பராமரிக்க முடியாமல் போயிடக்கூடாதுங்க. அதை செய்கிற போது மகான்களுக்கெல்லாம் முத்தி கொடுத்த அந்த மரங்கள் உங்களுக்கு நல்லதை செய்யாதா?
ஆலயங்கள் தோறும் மரங்கள், ஒரு விருட்சம் இருக்கும், விருட்ச தலம் இருக்கும். இதுதான் அந்த ஆலயத்தினுடைய விருட்ச மரம்னு சொல்லுவோம். நீங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு மரம், இழந்த மரம் இருக்குது. 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம். அந்த மரத்துக்கிட்ட போய் நின்னாலே ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த மரத்துக்கிட்ட நம்ம போய் ஏதாவது சொன்னோம் அப்படின்னா அதை அப்படியே சிவன்கிட்ட போய் சொல்லிடுவாங்க, நடந்துரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் நூற்றுக்கணக்கான மரங்களை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடுங்க. அல்லது என்னால் நட முடியலை சார், அதை நடக்கூடியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. அவங்களாவது அதை நட்டு நட்டு பராமரிப்பாங்க. எந்த வகையிலாவது நீங்கள் அந்த மரம் நடுவதற்கு உதவினால் இந்த பிரபஞ்சத்தில் அந்த மரங்கள் வளர்ந்து செழிப்பாக. நான் நிறைய அந்த வீடியோஸ், மரம் நட்ட வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். ஃபேஸ்புக் இதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன், இதிலெல்லாம் போட்டிருக்கேன், யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். அந்த கன்றுகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு திருப்பி ஒரு வீடியோ நான் போடுறேன். அதை பார்த்துட்டாவது நீங்களும் அந்த மரங்களை நடுங்க. எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சிறப்பு இதுதாங்க. ஏன்னா இந்த வீடியோவை அப்படியே தள்ளி விட்டு போகிறவங்க நிறைய இருப்பாங்க. அது அவர்களுடைய கர்மாவை பொறுத்தது. இறைவன் என்னை பணித்திருக்கிறான். உங்களிடம் நான் வேண்டி பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிந்த மரங்களை வளருங்கள் அல்லது வளர்ப்பவர்களுக்கு உதவுங்கள். இந்த மரம் பெரிதாக செழிப்பு அடைய அடைய நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். இந்த சமூகம், இந்த பின்னால் வரக்கூடிய நம்ம சந்ததிகள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, ஒரு பசுமையான நிலைமையை ஏற்படுத்துவதற்கு இது உதவியாக இருக்கும். எல்லாத்தையுமே அரசாங்கம் பார்த்துக்கணும், எல்லாமே அரசு பார்த்துக்காது. எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த முயற்சி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக முடியும். அவர்கள் செய்யக்கூடிய முயற்சி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி தோட்டக்கல்லேருந்து நிறைய மரக்கன்றுகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது அரசு மூலமாக தான் வருது, எனக்கே கொடுத்துருக்காங்க. அதோடு நம்முடைய பங்களிப்பு இருந்தால் தான் அந்த மரங்களை உருவாக்க முடியும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். வணக்கம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட எனக்கு தேவையில்லை, லைக் கூட தேவையில்லை. மரம் வளங்க, இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க்கை வளமுடன்.